மிகவும் பிரபலமான நடிகையாக வலம் வந்த நடிகை அமலா பால் பிரபல இயக்குனர் விஜயை காதலித்து இரு வீட்டாரின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் திடீரென இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து தற்பொழுது விவாகரத்தும் செய்துவிட்டனர். விவாகரத்திற்கு பின்னர் அமலா பால் படங்களில் நடிப்பதில் பிஸியாகிவிட்டார். இருந்தாலும் அவ்வப்போது தன்னுடைய முன்னாள் கணவரான விஜய் பற்றி அடிக்கடி ஏதாவது கருத்து கூறி வருவார். இந்த நிலையில் தன்னுடைய மறுமணம் குறித்து அதிர்ச்சி தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார் அமலா பால். அவர் கூறியதாவது, தன்னுடைய வாழ்வில் மீண்டும் காதல் கல்யாணம் உண்டு, எனக்கு ஒன்றும் இமயமலைக்கு சன்னியாசியாக செல்லும் எண்ணம் இல்லை என்று தெரிவித்தவர் அதே நேரத்தில் தன்னுடைய புதிய ஜோடி யார் என்பதை சமயம் வரும்போது தெரிவிக்க உள்ளதாகவும் இந்த திருமணம் எல்லோரும் அறியும் வண்ணம் வெளிப்படையாக நடைபெறும் எனவும் கூறியுள்ளார். மேலும் தற்போதைக்கு நடிப்பில் மட்டுமே முழு கவனம் செலுத்த உள்ளேன் எனவும் தெரிவித்துள்ளார் நடிகை அமலா பால். மேலும் இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TamilCineChips சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.